அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இப்போ இந்த முதல் சூத்திரத்தில் சொன்ன மாதிரியும் இரண்டாவது சூத்திரத்தில் சொன்ன மாதிரியும் இந்த முதல் சூத்திரத்தில் ஒரு வரி வரும். தோற்றிய திதியை ஒடுங்கிய மலத்து அப்படின்னு. இந்த மலம்ன்றது வந்து நம்ம மாயை, மாயைன்றது ஒரு பகுதி வினை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த வினை வந்து சும்மா இருக்கிற காலகட்டத்திலையும் எப்படின்னா நல்வினையும் உருவாகும், தீவினையும் உருவாகும். நல்வினை ஒருவர் எவ்வளோ நல்வினை செய்கிறாரோ அது அவர் கணக்கில் எடுக்கப்படும். தீவினை செய்தாலும் அவர் கணக்கில் எடுப்பாங்க இல்லையா? இந்த வினையை வைத்துத்தான் அடுத்தடுத்த செயல்கள் நடக்கும். அடுத்தடுத்து என்ன நடக்குமோ அடுத்தடுத்த வினை நடக்கிறதுக்கும் இந்த வினை இறைவன் ஒன்றாக இருந்து சிலவற்றை செய்வார். அதுக்குண்டான நிலைக்கும் இந்த வினை தான் பயன்படுகின்றது. அப்போ இந்த வினை எவ்வாறு உருவாகும் அப்படின்னா, இந்த வினை வந்து மூன்று வழிகளில் உருவாகும். என்ன அந்த மூன்று வழின்னா, மனம், மொழி, மெய் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று வழிகள். அதனால தான் ஒரு விநாயகர் பாடலில் சொல்லுவாங்க, மனமொழி மெய்யாலே தினமுனை துதிக்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இது மூன்றும் ஒரு சேர எதையும் செய்யாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் உருவாக்கணும். அந்த நிலை தான் இறை அனுபவத்தை தரக்கூடிய நிலை. மனமொழி மெய் ஒன்றா இருக்கணும். ஏன்னா இந்த மனம் மொழி மெய்யால் வினை உருவாகும். எப்போ இந்த பிறவி இல்லா நிலை கிடைக்கும் அப்படின்னா, எப்போ நம்ம நல்வினையையும் தீவினையும் இல்லாமல் செய்கிறோமோ, நல்லது செஞ்சுட்டாலும் கெட்டது செஞ்சுட்டாலும் இவர் அதற்கெல்லாம் தாண்டிய ஒரு நிலையில் வந்துட்டாருன்னு நம்ம ஈக்குவல் பண்ணுறோமோ, அப்போ தான் வந்து நமக்கு இந்த வினை இல்லாமல் போகும். இந்த மனம் மொழி மெய் அப்படின்ற எண்ணம், சொல், செயல், இந்த மூன்று வினை வரக்கூடும். எண்ணத்தால் ஒரு வினை, சொல்லால் ஒரு வினை, செயலால் ஒரு வினை. சும்மா உட்கார்ந்திருந்தால் ஒரு எண்ணத்தால் ஒரு வினை வர வாய்ப்பு இருக்கிறது. அந்த வினை நல்வினையாகவும் இருக்கலாம், தீவினையாகவும் இருக்கலாம். ஆக சும்மாவே இருந்தாலும் ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது அப்படின்ற கோட்பாடு அங்கே மறுக்க முடியாத கோட்பாடு. நாம் வந்தது, உட்கார்ந்தது, செஞ்சது, கிளம்புறது, அவ்வளோதான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தோன்றி நின்று அழியக்கூடிய நிலையில் தோன்றுவதற்கு ஒரு வினை காரணமாக இருக்கின்றது. நாம் இருப்பதற்கு ஒரு வினை காரணமாக இருக்கின்றது. நாம் மறைவதற்கும் ஒரு வினை காரணமாக இருக்கின்றது. இது நல்வினையாகவும் இருக்கலாம், தீவினையாகவும் இருக்கலாம். வாழும் வாழ்வியலுக்கு ஏற்றாற்போல் இந்த நல்வினையும் தீவினையும் கலந்திருக்கின்றது என்கின்ற உண்மையை இப்போ மெய்கண்டார் சொல்றார். சைவ சித்தாந்தம் அதை தான் சொல்லுது. வினை இப்பேற்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அது அந்த மூணு வினையும் சஞ்சீத வினை, பிரார்த்த வினை, ஆகாமிய வினை என்கின்ற வினையை அவங்க எடுத்து காட்டுறாங்க. தொடர்வோம். ஏன்னா சின்ன சின்ன விளக்கமாக நாம் சொல்லி வந்தாதான் இதுக்கப்புறம் இந்த வினையை வந்து ஒரு சேர்க்கிறது, வினை ஒப்பு செய்யறது எப்படி வந்தது. ஏன்னா இந்த இரண்டாம் சூத்திரத்துலேயும் ஒரு மலம் இருக்குது, முதல் சூத்திரத்துலேயும் ஒரு மலம் அப்படின்ற வார்த்தை இருக்குது. இருவினையின் அப்படின்னு இங்கே இருக்குது, அதில் ஓங்கி மலத்து அப்படின்லாம் இருக்கு இல்லையா. இந்த வார்த்தை இதற்குண்டான பொருளை ஆரம்பத்துலேருந்தே தெரிஞ்சுக்கிட்டு போக போக இவர் இந்த எக்ஸ்ட்ரீம் லெவல் ஆஃப் உண்மையை சொல்ல வரும்பொழுது நாம் முன்பு பார்த்ததெல்லாம் நமக்கு சற்று அதை தெரிந்து கொள்ளும் போது சிரமம் இல்லாத வரையில் புரிகிற வகையில் இருக்கும்ன்றதாக கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா இது வந்து ஒரு 12 ஆண்டு கால தவம், ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வேண்டிய நம்ம மேலோட்டமாக படிக்கிற நாம வந்து கொஞ்சம் தெளிவாக அதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற முயற்சி தான். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.